ஃபஸ்ட்டு நம்ம இதை பிரித்து கொட்டிட்டு ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறோம். அந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவு, இதுதான் ஒரு டீஸ்பூன் அளவு, ஒரு டீஸ்பூன் முழுமையும் இந்த மூலிகை எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சின்ன கிளாஸ், அதாவது இந்த சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். இதுவே இங்கே நான் நாலு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நாலு டீஸ்பூனுக்கு இந்த டம்ளரில் எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த எட்டு டம்ளர் தண்ணியும் நல்லா சுண்டி உங்களுக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு வரணும். அதாவது நான்கில் ஒரு பங்கு வரணும். நான்கில் ஒரு பங்கு வரும்போது அதை நம்ம வடிகட்டணும். வடிகட்டி வீட்டில் இருக்க எல்லாரும் குடிக்கலாம். நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு ஸ்பூனே போதுமானது. இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு வீட்டில் இருக்கிற பன்னெண்டு பேருக்கு இதை தயாரிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட பன்னெண்டு பேருக்கு இதை தயாரிச்சிருக்கிறதுனால எட்டு கிளாஸ் போட்டு நாலு ஸ்பூன் இது போட்டிருக்கோம். உங்களுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த ரெண்டு டம்ளர் தண் தண்ணியை அரை டம்ளர் ஆக்குனிங்கன்னா கண்டிப்பாக அது ரெண்டு பேர் குடிக்கலாம். இப்போ நம்ம இதை சுண்டுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். Thank you. இப்போது நம்ம நாலு ஸ்பூனுக்கு எட்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம வச்சுருக்கோம். அந்த கண்டென்ட்டில் இது நல்லா கொதிக்கணும். கிட்டத்தட்ட இந்த எட்டு டம்ளர் தண்ணியும் ரெண்டு டம்ளர் தண்ணியாக சுருங்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண போகிறோம். நல்லா பாதியாக சுண்டிருக்கு. இன்னும் வந்து இது கால்வாசியாக சுண்டணும். அதாவது நாலில் ஒரு பங்காக ஆகணும். வெயிட் பண்ணுவோம். ஸோ இப்போது நம்மளுடைய கபசூரண குடிநீர் வந்து நாலில் ஒரு பங்காக நல்லா சுண்டிருச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இதை வடிகட்டுறோம். வடிகட்டிட்டோம். வடிகட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு கஷாயம் ரெடி ஆகிடும். இதில் வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கொடுக்கறதுனால இதில் கண்டிப்பாக நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்கக்கூடாது. பனங்கல்கண்டு, அதாவது பனங்கல்கண்டு நாட்டு மருந்து நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு பனங்கல்கண்டு கிடைக்கும். இது ரொம்ப நல்லது நமக்கு, தொண்டைக்கு, சளிக்கு எல்லாத்துக்குமே. இந்த பனங்கல்கண்டு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கொஞ்சம் உங்களுக்கு அந்த இனிப்பு சுவை வரும். இப்போது இதில் நம்ம பனங்கல்கண்டு சேர்க்குறோம். இப்போது இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம பனங்கல்கண்டு சேர்த்துட்டோம். இப்போது எட்டு கிளாஸாக இருந்த தண்ணி நல்லா கொதி கொதித்து ஒரு ரெண்டு கிளாஸ், அதாவது நாலில் ஒரு மடங்காக இப்போது ஆயிடுச்சு. நமக்கு கபசுரண குடிநீர் ரெடி ஆயிடுச்சு.